ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனில் தான் இருக்கோம். நம்ம வீட்டு எய்த்த வீட்டில் தான் அவங்க ரிலேஷனில் மேரேஜ் வச்சுருக்காங்க. அங்கே தான் போயிருக்கோம். எல்லாம் ஃபேமிலியோடு போயிருக்கோம். பொண்ணு வீடு சரி, மாப்பிள்ளை வீடு சரி, நமக்கு ரொம்ப நெருக்கப்பட்டவங்க. கல்யாண நேரமும் வந்துருச்சு. அர்ச்சனை தூரத்துக்கு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கல்யாணமும் முடிஞ்சிருச்சு. பொண்ணு மாப்பிள்ளை ஆசீர்வாதம் அங்கே வந்துகிட்ருக்காங்க. அப்படியே கல்யாணம்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. பொண்ணு மாப்பிள்ளையும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு காலை டிஃபனும் அங்கே தான் சாப்பிட்டோம். நிறையா வெரைட்டி போட்டாங்க. அந்த வீடியோ போட்டு விட்றேன் பாருங்கள். இப்போ நான் மத்தியான சாப்பாடு தான் எடுத்து போடுறேன். அப்படியே மத்தியான சாப்பாட்டுக்கு வந்தாச்சு. வெஜ்ஜு சாப்பாடு தான், ஆனால் நிறைய வெரைட்டி வச்சாங்க. தயிர் பச்சடி, ஃப்ரூட் சாலட், பீன்ஸு கேரட்டு பொரியல், கலர் கோஸ் பொரியல், ஊறுகாய், வாழைக்காய் ஃப்ரை, பாதாம் பருப்பு பாயசம், நெய் சாதம், பருப்பு கடையல், லட்டு, சாதம், சாம்பார், காலிஃப்ளவர் ஃப்ரை.
ஆ உருண்டல சிவப்பு கலர்ல இருக்கு பாருங்க. சிவப்பு கலர்ல. ஆ.
எல்லாமே நல்லா அருமையாக செஞ்சுருந்தாங்க.
அது என்ன உருண்டை?
உருண்டை குழம்பு வச்சுருந்தாங்க. அந்த உருண்டை அவ்வளோ சாப்பிட்டா அருமையாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. பருப்பு வடை, அப்பளம், ரசம், மோர், கடைசியில் பீடா கொடுத்தாங்க. அப்படியே ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் முடிச்சிட்டு வழக்கம் போல் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
சிதம்பரத்துல படிக்கிறாங்க.